விசுவாவசு வருடம் சித்திரை இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை. வளர்புறை சப்தமி திதி மதியம் ஒன்று இருபது மணி வரை. அதன்பின் அஷ்டமி திதி. பூசம் நட்சத்திரம் மாலை ஆறு பத்தொன்பது மணி வரை. அதன்பின் ஆயில்யம் நட்சத்திரம் சித்தயோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பத்து ஒன்று முதல் ஒன்பது மணி. ராகு காலம் மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி. யமகண்டம் மதியம் பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி. குளிகை மதியம் மூன்று முதல் நான்கு முப்பது மணி. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சந்திராஷ்டமம் தனுசு. பொது அக்னி நட்சத்திரம் ஆரம்பம் முகூர்த்த நாள். சூரிய உதயம் அதிகாலை ஐந்து ஐம்பத்தி ஏழு மணி. அஸ்தமனம் மாலை ஆறு இருபத்தி இரண்டு மணி. சந்திர உதயம் மதியம் பனிரெண்டு பதினோரு மணி. அஸ்தமனம் நாளை அதிகாலை பனிரெண்டு பதினான்கு மணி. மேஷராசி அன்பர்களே, திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். வேலை பளு அதிகரிக்கும். வெளியூர் பயணம் ஏற்படும். நீங்கள் நினைப்பது நிறைவேறும். உறவுகள் மத்தியில் உங்கள் செல்வாக்கு உயரும். வியாபாரத்தில் ஆதாயம் கூடும். வாடிக்கையாளரை அனுசரித்து செல்வது நன்மையாகும். ரிஷபராசி அன்பர்களே, முயற்சி வெற்றியாகும் நாள். தடைபட்டிருந்த வேலைகள் நடந்தேறும். வருமானத்திற்காக மேற்கொண்ட முயற்சி வெற்றியாகும். சகோதர வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளை சரி செய்வீர். துணிச்சலாக செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர். மிதுன ராசி அன்பர்களே, வேலை பளு அதிகரிக்கும் நாள். நிதானித்து செயல்படுவதால் நன்மை அதிகரிக்கும். மனதில் இருந்த குழப்பம் விலகும். நட்புகளால் உங்கள் வேலை நடந்தேறும். குடும்பத்தினரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர். சுப நிகழ்ச்சியில் பங்கேற்பீர். கடகராசி அன்பர்களே, அதிர்ஷ்டமான நாள். உங்கள் விருப்பம் பூர்த்தியாகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். மனதில் தேவையற்ற குழப்பம் உண்டாகும். சிந்தித்து செயல்படுவதால் சிரமங்கள் குறையும். குடும்பத்தினரை அனுசரித்து செல்வது நன்மையாகும். உங்கள் அணுகுமுறை லாபம் தரும். சிம்ம ராசி அன்பர்களே, அமைதி காக்க வேண்டிய நாள். எதிர்பாராத செலவுகள் தோன்றும். குடும்பத்தில் சிறு குழப்பம் உண்டாகும். செலவுகள் வழியே நீங்கள் நினைத்ததை சாதிப்பீர். வியாபார முன்னேற்றம் அடையும். உங்கள் முயற்சி தள்ளி போகும். நண்பர்கள் தக்க சமயத்தில் உதவி செய்வார்கள். கன்னிராசி அன்பர்களே, வருவாயால் வளம் காணும் நாள். செயல்களில் ஏற்பட்ட தடைகள் விலக்கும். எடுத்த வேலை வெற்றியாகும். வெளியூர் பயணம் ஆதாயம் தரும். சங்கடத்திலிருந்து விடுபடுவீர். வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். இழுபறியாக இருந்த வேலைகள் நடந்தேறும்.
துலாம் ராசி அன்பர்களே, வியாபாரத்தில் முன்னேற்றம் காணும் நாள். மனதில் இருந்த குழப்பம் விலகும். பழைய முதலீட்டில் இருந்த பணம் வரும். உங்கள் முயற்சிக்கு தடையாக இருந்தவர்கள் விலகிச் செல்வர். விவேகத்துடன் செயல்பட்டு நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்வீர். மனதில் தெளிவு உண்டாகும். விருச்சிக ராசி அன்பர்களே, வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். இழுபறியாக இருந்த விவகாரம் முடிவிற்கு வரும். உங்கள் முயற்சியில் ஏற்பட்ட தடைகள் விலகும். பெரியோரின் உதவி கிடைக்கும். தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனையை லாவகமாக கையாள்வீர். உங்கள் முயற்சி லாபம் தரும். தனுசு ராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். யோசித்து செயல்படுவதால் சங்கடங்கள் ஏற்படாமல் போகும். நீங்கள் எதிர்பார்த்ததை அடைய முயற்சி தேவையாக இருக்கும். தொழிலில் முழுமையான கவனம் வேண்டும். வேலைகளில் தடையும் தாமதமும் உண்டாகும். எதிர்பார்த்த வரவு இழுபறியாகும். மகர ராசி அன்பர்களே, சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். நண்பர்களால் ஆதாயம் காண்பீர். இழுபறியாக இருந்த வேலைகள் நடந்தேறும். வாழ்க்கை துணையின் ஆலோசனை நன்மை தரும். கும்பராசி அன்பர்களே, நினைப்பதை நடத்தி முடிக்கும் நாள். எதிர்ப்பு விலகும். முயற்சியில் இருந்த தடைகள் நீங்கும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். எதிர்பார்த்த வரவு வரும். செயல் வெற்றியாகும். குடும்பத்தினர் விருப்பங்களை நிறைவேற்றுவீர். மீனராசி அன்பர்களே, உங்கள் செயல்கள் லாபமாகும் நாள். பிள்ளைகளால் பெருமை அடைவீர். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். எடுத்த வேலையை முடித்து நற்பெயர் வாங்குவீர். பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். உறவினர்களுக்கு உதவிகள் செய்வீர்.